பிரமுகர் உங்கள் எல்லாருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஒரு சொல் என் மூலம் இனி தமிழ்நாடு முழுவதும் ஒழிச்சிட்டே இருக்கும் இது நான் சொல்றதுல ரொம்ப பெருமையாடிறேன் சந்தோஷப்படுறேன் ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் நான் என் முகத்தை நான் கண்ணாடியில் பார்க்குறதோட எங்க தான் நான் நிறைய வாட்டி பாத்துட்டு இருப்பேன் நாலு தானா தப்பா எடுத்துக்காதீங்க நான் அப்பா ரொம்ப அதனால கேப்டன் எங்கேயும் போல நீங்க நம்மளோட தான் இருக்காரு நான் அப்பா இறந்ததுல இருந்து இந்த நாள் வரைக்கும் எந்த மீடியாலையும் நான் வந்து பேசினதில்லை எதுவுமே யார்ட்டையுமே நான் பேசலை இதனோட ஃபர்ஸ்ட் மீட் நான் வெளியே வந்து பேசுனது இது வரைக்கும் நான் எந்த நடிகர் சங்க ஃபங்க்ஷனு கூட நாங்கள் கலந்துருந்தில்ல நானும் வருஷமாகவும் இதான் ஒரு ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் அது இப்படி ஒரு ஃபங்க்ஷனாக வந்து கலந்துக்கிறோமான்னு உண்மையிலேயே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு மீட்டிங் எங்கள் அப்பா இதெல்லாம் வந்து இங்கே பேசுகிறதும் எனக்கு உண்மையிலே அது எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல நிச்சயம் இங்கே இங்கே இங்கேருந்து நீங்கள் நான் நான் என்னென்னமோ பேசணும்னு நினச்ச ஆனால் எனக்கு இப்போ எதுவுமே மைண்டில் வர மாட்டிங்க நான் மனசில் பட்டு நான் பேசிடுறேன் ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எல்லோருமே சின்ன வயசுலேருந்து கொடுத்து கொடுத்து தான் எங்களை இருக்கார் அதே தான் நாங்கள் இன்னும் இன்றைக்குமே அதனால அது என்றைக்குமே எங்கள் அம்மா வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க இன்னிக்கு கேப்டன் இல்லை இன்னி எப்படி எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு யாரும் எதுக்கும் நினைக்காதீங்க எங்கள் அப்பா உங்களுக்காக தான் எங்களையும் விட்டுட்டு போயிருக்கா எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ நிச்சயம் இங்க எத்தனையோ இளைஞர்கள் இருக்கீங்க உங்கள் ஒவ்வொரு இளைஞனோட கனவை அவங்கவுங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றுறோம் எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ அதை நிறைவேற்ற தான் விஜயபிரபரம் சண்முக பண்ணி இங்கே நிற்கும் இதை நான் இங்கே ரொம்ப பெருமையோட இதை நான் சொல்லிக்கிறேன் ஏன் இது சொல்கிறேன்னா ஒவ்வொரு நியூ இயர் அப்போவும் ஒவ்வொரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாருமே எல்லார் வீட்லேயும் போடுவீங்க இந்த இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிறப்பையும் என் பிறந்த நாள் முன்னிட்டு அம்மாவுக்கு இந்த பதவியெல்லாம் கொடுக்குறப்போ நாங்களாம் நீ வீட்டில் தான் இருந்தோம் அப்பாவோட அப்போட பேசுகிறப்பவும் சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம் அப்போது ஒவ்வொரு ரெசல்யூஷன் சொல்கிறப்போ நான் அப்பாக்கிட்ட பர்சனலாக சில ரெசொல்யூஷன் சொன்னேன் அது மற்ற வருஷங்கள் இல்லாமல் அது எப்பயுமே இதுக்கு போய் இல்லாமல் இந்த வருஷம் சில விஷயம் எங்கள் அப்பாவுக்கு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ரெசல்யூஷனை நான் சொல்லியிருக்கேன் நிச்சயம் அந்த ரெசல்யூஷன் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கள் அப்பாவுக்கு நான் சமர்ப்பிப்பேன்னு எங்கள் நான் சொல்லியிருக்கிறேன் அது என்னென்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லை காலம் அது உங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லும் அந்த என்னென்ன என்ன நாங்கள் விஷயம் நாங்கள் பேசியிருக்கோன்னு கடந்த பத்து வருஷமாக கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டார் ஆனால் இந்த பத்து வருஷமா வேற யாராக இருந்திருந்தாலுமே அவங்க இவ்வளோ தாங்கியிருப்பாங்களான்னு தெரில நான் தான் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சொன்னேன் குகைக்குள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான் யாராக இருந்தாலும் இன்னைக்கு இந்த எழுபத்தி ஒரு வயசு வரைக்குமே அவர் கஷ்டப்பட்டு இருந்தாருன்னா அவரோட வில் பவர் மட்டும்தான் நிறைய யூடியூப்ல என்னென்னமோ தப்பு தப்பா சொல்றீங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு மெமரி இல்லைன்றாங்க என்னன்னு அது எல்லாமே போய் எங்க அப்பா கடைசி வரைக்கும் எல்லா ஞாபகமும் இருக்கு யார் வந்தாலும் அவர் ஞாபகம் வச்சிருப்பார் எந்த சீன் சொன்னாலுமே அவருக்கு எல்லாமே அவருக்கு நினைவுகள் இருக்கு அவர் இறக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியும் அவர் வந்து எங்க வீட்டுல குமாரணன் சோமனன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அவரை கிட்ட கேட்டு யூடியூப்ல அவர் நடிச்ச எல்லா படங்களோட பாட்டு போடுன்னு அவர் சொல்லி தேதி எல்லா பாட்டுகளும் அவரை கேட்டு ராசாத்தி ஒன்றையிலேருந்து அம்மன் கோயிலுக்கு எல்லா பாட்டுகளையும் அவரை கேட்டு அவர் ரசிச்சுட்டு இருந்தார் டிசம்பர் இருபத்தஞ்சி இது யாருக்கும் வெளியே தெரியாது எனக்கே தெரியாது எங்கள் டிரைவர் குமாரனும் சோமனும் சொன்னோம் சொன்னாங்க அப்போ சிசிடிவியில் பார்க்கும்போது அவர் தாளம் போட்டுட்டு இருந்திருக்கார் அவர் என்ஜாய் பண்ணி அந்த பாட்டெல்லாம் டிசம்பர் இருபத்தஞ்சி அவர் இருந்தார் இருபத்தி ஆறு அட்மிட் பண்ணுறோம் எப்பயுமே வந்துருவார் மாதிரி தான் இருந்தோம் ஆனால் வரல கேப்டன் சொன்ன மாதிரி தான் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் என்று கூடி விடை விடைபெறுகிறேன் அதே மாதிரி நடிகர் சங்கம் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்களுக்கு கேப்டனுக்கு நீங்கள் செஞ்சது அதே மாதிரி நிறைய பேர் நாளை வர முடிஞ்சிருக்கும் வர முடியாமல் போயிருக்கலாம் இது எல்லாமே நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் எங்களுக்கு யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை கேப்டனுக்கும் யாருக்கு மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை அதனால் எங்களுக்கு எங்கள் அப்பாவை பற்றி தெரியும் உங்களுக்கு உங்கள் கேப்டனை பற்றி தெரியும் யாரும் யார் மேலேயும் வருத்தம் இல்லை வந்தவங்களுக்கு நன்றி வராதவங்களும் உங்களோட மனசில் கேப்டனும் இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியும் யா எங்களுக்கு எந் யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை எந்த வருத்தமும் இல்லை நிச்சயம் எங்கள் அப்பாவோட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம் இந்த திரைத்துறையிலும் சண்முக பாண்டியன் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவான் என்று கூறி விடைபெறுகிறேன் நடிகர் சங்கம் நாசர் சார் விஷால் அண்ணன் கார்த்திக் அண்ணன் பூச்சி முருகன் அண்ணன் எல்லாருக்குமே நன்றி உங்கள் வாலண்டியர்ஸ் டைமண்ட் பாபு அங்கிள் சிங்கார் அண்ணன் ரியாஸ்கன் அங்கிள் பிஆர்ஓ ஆனந்த் எல்லா பிஆர்ஓஸ் வாலண்டியர்ஸ் மீடியா இங்கே இருக்க டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் ஜூனியர் ஆர்டிஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே கேப்டன் குடும்பத்து சார்பாக நான் இங்கே நன்றியை சொல்லிக்கிறேன் கேப்டன் நம்ம கூட தான் இருப்பார் நிச்சயம் அவர் எல்லாமே பார்ப்பார் நன்றி வணக்கம் தேங்க்யூ வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் இந்த ஈவெண்ட் வந்து அப்பாக்காவோ பண்ணியிருக்காங்க ஸோ அப்பா வந்து நான் ஃபஸ்ட்டு சகாப்தம் ஷூட்டிங் போகும்போது என்ன சொன்னார்னா ஃபஸ்ட்டு எல்லாரும் வரதுக்கு முன்னாடி ஷார்ட் சிக்ஸ் ஓ கிளாக் ஃபர்ஸ்ட் ஷார்ட் வைக்கிறாங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்குலாம் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருக்காரு ஏன்னா ப்ரொடியூசருக்கு கூடாது அதே மாதிரி டைரக்டருக்கும் ஆன் டைம் ஷூட்டிங் அந்த டே இது முடிச்சு கொடுக்கணும்னு எனக்கு சொல்லியிருக்காரு ஸோ அவர் சொன்ன மாதிரி நான் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை கீப் அப் பண்ணிட்டு தான் இருக்கேன் அதே மாதிரி நாங்கள் சின்ன வயசுலேருந்து இருக்கும் போது அப்பா வந்து எல்லாருக்கும் சாட்டர்டே சண்டே ஆனால் வீட்டில் வந்து பார்க்குற எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுத்து எங்களை சின்ன வயசுலேருந்தே வளர்த்தார் ஸோ அதே தான் நாங்கள் இன்னும் மெயின்டைன் இருக்கோம் அதை இன்னமும் தொடர்ந்து செய்வோன்னு நாங்கள் சொ ஆசைப்பட்றேன் அதே மாதிரி அப்பாவோட அவர் வந்து அவர் வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஒரு சகாப்தம் ஒரு லெகசி அது வந்து அன்றைக்கி ஊர்வலத்தில் வந்த எல்லா மக்களை பார்க்கும் போதே நம்மளுக்கு எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்கும் அவர் வந்து சினிமாவில் மட்டும் ஹீரோ இல்லை ரியல் லைஃப் ஹீரோ கூட என்னால் அது இன்னும் நம்ப முடியல இந்த மாதிரி அப்பா கூட இல்லைன்ட்டு எங்கள் அப்பா என் கூட தான் இருக்கார் எப்பயுமே இருப்பார் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் நன்றி நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்லி இதை ஆரம்பித்தாங்க பட் ப்ரொடியூ ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் சினிமாவில் இருக்க எல்லாருமே இங்கே வந்து இந்த ஈவெண்ட்டை வந்து ஒரு பெரிய ஈவெண்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கீங்க ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கு இந்த ஈவெண்ட் வந்து ஒரு ஸ்பெஷலான ஈவெண்ட் ஏன்னா அப்பாவுக்கு வந்து சினிமா தான் எல்லாமே இருந்துச்சு ஷூட்டிங் முடிப்பார் வந்தால் வீட்டில் இருப்பார் இல்லை ஷூட்டிங் ஷூட்டிங் இல்லாட்டி நடிகர் சங்கம் இல்லை வீடு ஸோ நீங்கள் இதை இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப பெருசாக பண்ணி கொடுத்த எல்லாேருக்கும் தேங்க்ஸ் ஏன்னா விஷால்னா ரொம்ப தேங்க்யூ நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்துருங்க ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்கும் அன்றைக்கு அப்பாவுக்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்த எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் அருண் நடிப்பில் உங்கள் அபிமான திரையரங்குகளை வெற்றி நடைபெறுகிறது